ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. லக்ஷ்மிபாயி கௌஜால்கி வருகை. நான் அதிகாலையில் எழுந்து வழிபாடு செய்தேன். சாயி மகராஜ் வெளியில் கிளம்பி செல்வதையும் பின்னர் திரும்பி வருவதையும் கண்டு நாங்கள் தரிசித்தோம். வழிபாட்டின் போது இரண்டு பூக்களை தமது இரண்டு நாசிகளிலும் மற்றும் இரண்டு கை பூக்களை தனது காதுகளிலும் சிரசிலும் வைத்து கொண்டார். எனது கவனத்தை இதை பார்க்கும்படி மாதவ்ராவ் தேஷ்பாண்டே திருப்பினார். இது ஒரு உபதேசம் என்று நான் கருதினேன். இரண்டாம் முறையும் சாயிபாபா இவைகளையே திரும்பவும் செய்தார். நான் அது குறித்து இரண்டாம் முறையும் சிந்தி சிந்திக்க ஆரம்பித்த போது அவர் எனக்கு சில்லிம் புகையை கொடுத்தார். இது எனது எண்ணத்தை உறுதிப்படுத்தியது. அவர் ஏதோ ஒன்றை கூறினார். அதை நான் உடனடியாக கவனித்தேன். அதை முக்கியமாக நினைவில் கொள்ள விரும்பினேன். ஆனால் அது எனது மனதை விட்டு சுத்தமாக வெளியே வெளியேறிவிட்டது. நாள் முழுவதும் அதை நினைவில் கொணர நான் செய்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இம்மாதிரியான அனுபவம் எனக்கு முதலாவதாகையால் நான் மிகுந்த வியப்படைந்தேன். தமது ஆணையே எல்லாவற்றிற்கும் மேலானது என்றும் சாயிபாபா கூறினார். எனது மகனின் உடல்நலம் குறித்து நான் கவலை கொள்ள தேவையில்லை என்பதாக இதனை நான் புரிந்து கொண்டேன். மதிய ஆரத்தி முடிந்து நாங்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது திருமதி லக்ஷ்மிபாயி ஜவ் ஜவுலாக்கி, பவிஷ்யாபாயி என உள்ளூரில் அழைக்கிறார்கள், எனது இருப்பிடத்திற்கு எதிரே நின்று கொண்டு இருந்தாள். நான் அவளை காண்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். நான் மசூதியை விட்டு கிளம்பிய அத்தருணம் அவள் மசூதிக்கு வந்தாள். சாயிபாபா அவளை அந்த நேரத்தில் வழிபட அனுமதித்தின் அனுமதித்ததன் பேரில் சிறப்பான அனுகூலத்தை அவளுக்கு செய்தார். மதிய உணவுக்கு பின் நான் சிறிது நேரம் படுத்து இளைப்பாறினேன். தீக்ஷித் ராமாயணம் படித்தார். நாத் மகராஜின் சில கதைகளையும் படித்தார். உபாசினியும் அங்கிருந்தார். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.